சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் நிலாந்த ஜெயவர்தன நீக்கப்பட்டமை. ஷானி ரவியின் நியமனங்களில் கர்தினாலுக்கு தொடர்பில்லை. கொழும்பு பேராயர் இல்லம் அறிவிப்பு. ரோம் பிரகடனத்தில் இலங்கை கைச்சாத்திட வேண்டும். இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு பரிந்துரை. செம்மணியில் 7 மனித எச்சங்கள் அடையாளம். குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளும் பிரசன்னம். மனித புதைக்குழிகள் குறித்து சர்வதேச விசாரணைக்கு நடவடிக்கை வேண்டும். யாழ் கத்தோலிக்க மறைமாவட்ட நீதி சமாதான ஆணைக்குழு வேண்டுகோள். உயர் பாதுகாப்பு வலய காணி விடுவிப்பு குறித்து மயிலிட்டி மீள்குடியேற்ற சங்க பிரதிநிதிகள் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபருடன் பேச்சு. சாண்டர்ஸை வீழ்த்தி ஐ லீகில் சாம்பியனானது ரினான். 9 லட்சம் ரூபாய் மொத்த பண பரிசையும் சுவீகரித்தது. 49வது தேசிய விளையாட்டு விழா மரத்தனில் ஹட்டனை சேர்ந்த குமார் சண்முகேஸ்வரன் சாம்பியன். இது தொடர்பில் வெளிவந்துள்ள பல முக்கிய தகவல்களை அறிந்து கொள்ள இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழின் மின்னிதழை வாசிப்பதுடன் மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளிவந்துள்ள முக்கிய பல செய்திகளை Mypaper.lk subscribe செய்வதன் மூலம் படிக்க முடியும். இது உங்கள் Virakesari, எங்கேயும் எப்பொழுதும்.